Welcome to Richipa's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ நண்டு வாங்கியிருக்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம பார்க்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியை வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை மட்டும் சேர்த்துக்குங்க. பிரியாணி லீஃப் ஒன்று மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கீறி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடு அளவுக்கு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதே நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலந்து வந்த உடனே மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வைக்கும் போது கொஞ்சம் அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம நண்டை சேர்த்துக்கலாம். நண்டோட சின்ன காலெல்லாம் எடுத்து நான் வந்து ரசம் வச்சுருக்கிறேன். அது இன்னொரு வீடியோவை நான் போட்டு விட்றேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா என்னென்னு சேர்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் தனி மிளகாய் சே சேர்த்தா போதும். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க.
இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா சே கல கிளறி விட்டுக்கிட்டு நல்லா கொதி வந்தவுடனே கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துக்கலாம்.
எனக்கு என் பெண்ணை கூட ஒரு ஏழு எட்டு.
இது நல்லா நம்ம தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்து தொக்கு பதத்தில் வரணும். அதனால் வந்து நல்லா வந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட மூடி போட்டு வேக விட்டோம். இந்த பாருங்கள், எல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி தொக்கு பதத்துக்கு நல்லா வந்து ரெடியாகி வந்துடுச்சு. அதில் கொஞ்சமாக மல்லிக்கீரை கருவேப்பிலை சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ சுவையான நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.